ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு SS SUPRISE DELIVERYலேருந்து இன்றைக்கு கனடாவில் எங்களுக்கு ஸ்ரீலங்காவிலிருந்தும் கனடாவிலிருந்தும் அவற்றை ரூபதாசன் கலையரசி என்ற 15வது வெட்டிங் ஆனிவர்சரிக்கு அவற்றை 10 வருஷ ஃப்ரெண்ட் மூலம் எங்களுக்கு இன்றைக்கு ஆர்டர் ஒன்று தந்திருக்காரு. அவற்றை குடும்ப உறவுகளும் இதோட இணைஞ்ச ஒரு வித்தியாசமான முறையில் இந்த வீடியோவை நாங்கள் அவற்றை உறவுகள் குடும்ப உறவுகள் எல்லாரும் சேர்ந்து அவைன்ற வீட்டுக்குள்ளே போயிட்டு அவருக்கு இன்ப அதிர்ச்சி கொடுத்து அவைன்ற ரியாக்ஷன் எப்படின்ட்டு வாங்க வீடியோக்குள்ளே போவோம். நாங்கள் SS SUPRISE DELIVERYலேருந்து வாரோம். இன்றைக்கு உங்களுடைய ஹாப்பி ஆனிவர்சரி. SS SUPRISE DELIVERYலேருந்து வாரோம்.
ஆமாவா?
இன்றைக்கு உங்களோட 15வது ஆனிவர்சரி வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி நன்றி.
நாங்கள்
அம்மாவா?
நாங்கள் இதை உங்களுக்கு இந்த நாளில் இனிப்பாக இருக்கணுமா வந்து ஒரு ஆள் தந்திருக்காரு. யார் தந்திருப்பாங்க?
யார் இருந்தது? யாரு சொல்றது?
இனிப்பா இருக்கணும்னு அறந்தது.
யார் தந்திருப்பாங்க? நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும். எங்கள்கிட்ட தந்திருக்காங்க, உங்களுக்கு இன்றைக்கு கொண்டே கொடுக்கணுமா வந்து. அதுக்கு டைம் சொன்னவங்க, இந்த டைம்ல அவங்க நிற்பாங்க, இந்த டைமுக்கு தான் போக சொல்லியிருக்காங்க.
அண்டியா?
அவன பேர்
பாக்கியண்டி.
நோ.
இந்த டைமுக்கு நிப்பாங்கண்டு.
One chance.
கனடால இருக்காங்க.
வெளியில இருந்து வா.
நான் குழப்ப விரும்பல. உங்களோட உறவுகளும் உங்களோட 10 வருஷ சிநேகிதம் ஆறுயிர் சிநேகித மூலமாக தான் எங்களுக்கு இந்த ஆர்டர் வந்தது.
இத
ஸ்ரீலங்காவிலிருந்தும் ரெண்டு பேர்ட்ட உறவுகளும் சேர்ந்து தான் எல்லாம் செய்திருக்காங்க. நீங்க தான் யார் யாருன்னு கண்டுபிடிக்கணும்.
அப்ப
இன்னொன்னு என்ன இருந்து?
நாங்கள்
இது ரம்சானா?
இது ரம்ஜான்.
ஆ?
இதை நீங்க இப்ப கெஸ் பண்ணி பாருங்களேன். உங்களோட வாழ்க்கையில இனிப்பா இருக்கணும்னு தந்திருக்காங்க.
அப்ப இது யா, இது ரம்சன் தான். 10 வருஷம்னா வேற, அதுக்கு அது மற்ற எல்லாம் அதை விட கூட.
வேண்டாம்.
இதான் இது உங்கள்ட கையில் கொடுக்கட்டும், உங்களுக்கு உரிய கிஃப்ட் தான் வந்து தந்தவாங்க உங்களுக்கு.
I hope we get a lot of
எனக்கு
யா,
subscribers. Oh, you got.
Open பண்ணி பாருங்க என்ன இருக்குன்னு. சோவியான்றது நீங்கள் தானே? இந்தாங்க, இது உங்களுக்கு.
We got.
இந்தாங்க,
கனாவா?
Thank you.
கண்ணா வேண்டாம்.
இது அப்பாக்கும் மகனுக்கும் இதுக்குள்ள இருக்காமன்னு சொல்லி தந்திருக்காங்க.
ரெபேக்காவா?
I see you.
ரெபேக்காவா?
ஓ, ரிவேக்கா வேண்டாம்.
ஓ, ரெபேக்கா.
இது அவையெல்லாம்.
ரெபேக்கா. யா, ஜெனேசாக்கா.
ஓ யா, இது ஜெனேஷ் ஆகலாம். நான் ஒரே பேக்கிங்கில் வருது. என்ன ஒரே பேக்கில் பேக்கிங் பண்ணிருக்கக்கூடிய ஒன்று அவைதான்.
இந்தாங்க, அடுத்தது இதே ஓப்பன் பண்ணி பாருங்க.
Amma, it's gonna be a photo frame.
Oh, yeah.
Yeah. Well, that was yours. Huh? I think
இது
What is it?
மற்ற இது கொடுக்கணும், மற்ற அது கொடுக்கணும், அது கொடுக்கணும்.
I think it's I told you it's a photo frame. It's a photo frame. Isn't it what?
ம்
Yeah. That's about you and your mama. That's about your
இது அவைதான்.
இதார் தந்தது?
எல்லாம் ஒரே பேக் தானே.
dad and your mama.
ஜெனேசாக்கா.
ஜெனேஷ் ஆகலாம்.
Appa, I know.
இது ஸ்ரீலங்காலேருந்து வந்தது.
ஸ்ரீலங்கால
Rome. Please.
இது ஸ்ரீலங்காலேருந்து தந்திருக்காங்க.
Happy wedding anniversary.
ஸ்ரீலங்கால இருந்து.
Happy wedding anniversary. Appa, I can read it. Appa, can I read it?
கீழே போட இல்ல, பேர் போட இல்ல.
La cucaracha. Appa, can I read it? Amma, your names are right here. Your names are right here.
இந்தாங்க,
Happy, happy birthday. Happy wedding anniversary.
என்ன கணக்கு இப்ப எல்லாரையும் குழப்பி கணக்க குடும்ப கணக்குல கொட்டியா ஆ
2025. 12/12. What are you doing over there?
எங்கண்ட வீடியோக்கே இது ஒரு வித்தியாசமா இருக்கு. எல்லா உறவுகளும் ஒண்டா இணைஞ்சு இதை செய்து 15வது அனிவர்சரியில இப்படி எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும்னு செய்திருக்காங்க.
அது எல்லாத்துக்கும் சேர்ந்தா நிக்கிறது எங்கட உறவு தானே.
I'm gonna go up I
ஏ
யா, இப்படி இல்ல, எல்லாத்துக்கும் சேர்ந்தா
don't know why everyone came here. I wanna
இந்தாங்க. இது உங்கள்ட ஃப்ரெண்ட் தந்தது.
தமிழ்
தமிழ்.
இது பிரான்ஸ்ல இருந்து உங்களோட அக்கா உங்கள்கிட்ட கொடுக்க சொல்லி தந்திருக்காங்க.
நன்றி நன்றி, எல்லாருக்கும் நன்றி. இது பெரிய என்னடா இது?
நான்
Why is it a small plant?
இது ஆசையை பார்க்கறது.
இது உங்களோட மாமா தந்தது.
அவர் வச்சிருந்தேன். நன்றி மாமா, நன்றி நன்றி.
மற்றது இந்த ரெண்டு மாலையும் கொடுத்து வேட்டி சட்டையும் போட்டு மாலை மாற்றி போட்டோ எடுத்து எங்களுக்கு அனுப்ப சொல்லியிருக்காங்க.
ஆறு.
ஸ்ரீலங்கால தான் அனுப்பியிருக்காங்க. உங்களோட சொந்தங்கள்ல, உங்களோட சொந்த உறவுகள்ல.
ஆறு களவாணியா?
களவாணி என்றார்.
மாலை உடுக்கிறதுன்னா களவாணியா இருக்கு.
மாலை கொடுக்குறாரு.
களவாணி என்றார்.
களவாணின்றது மச்சாள்.
இது என்னடா?
Thank you.
இது என்ன இது? யா, இது சித்தப்பாக்கள்.
ஓகே.
ஓ.
எங்கட சித்தப்பா.
இந்த இது.
இல்ல.
ஓ.
Why is it?
இந்தாங்க.
இது யாரு? எங்கட அண்ணா, அண்ணா அண்ணா கொண்டு வந்த.
இது உங்களோட அண்ணாவும் அண்ணியும் தந்தவங்க. சரி, இப்ப இதெல்லாம் சொல்லிட்டீங்க. இப்ப ஸ்ரீலங்கால இருந்து தந்ததை சொல்லுங்களேன் உங்களோட. அப்புறம் அவங்களும் மன நோவாங்கள பார், நாங்களும் இவ்வளவு செய்திருக்கோம், அவங்க எங்கள்ட பேரை கூட சொல்ல இல்லைன்னு யோசிப்பாங்களே.
எது?
ஸ்ரீலங்கால இருந்த அக்காக்கள் ரெண்டு பேரும் இருக்கணுமா?
அக்காக்கள் பேர்?
சந்தியா, சாயினி.
உங்களோட அம்மா தான் மாலை வாங்கி தந்தவங்க. மாலை வாங்கி கொடுக்க சொல்லியிருக்காங்க. மாலை மாற்றி 15 ஆனிவர்சரியில சந்தோஷமா இருக்கணும்னு போட்டோ எடுத்து அனுப்ப சொல்லியிருக்காங்க. மற்றது பிரேம் உங்களோட சகோதரம், எல்லா சகோதரமும் சேர்ந்து செய்திருக்காங்க.
எல்லாரும் ஓகே, நன்றி.
நன்றி.
Thank you, everyone.
Ramsan தானே?
ராம்சந்திரன்.
நோ, உங்களோட அண்டி.
நாங்க கேட்டு நாங்க
அப்ப என்ன 10 வருஷமா
அவங்க தான் சொல்லி தந்திருக்காங்க.
Look, it's a heart. It's a heart.
அப்படித்தான் எனக்கு சொன்னவங்க.
Amma.
10 வருஷமா இல்லையே.
Amma.
கேக்கு உங்களோட சித்தப்பா சொல்லி தந்தவர்.
Look here, it's a heart. It's a heart.
சித்தப்பா.
வேற
யார் சித்தப்பான்னு எனக்கு தெரியாது, நீங்க தான் சொல்லணும். உங்களோட சித்தப்பான்னு சொல்லி தந்தவர்.
சித்தப்பா.
The one right there.
Yeah. Yeah.
This is our best for eating.
Okay, சந்தோஷம். நீங்க ரெண்டு பேரும்
நன்றி, எல்லாருக்கும் நன்றி. முதல் வந்தாருக்கு நன்றி, எல்லாருக்கும் நன்றி.
வெளிக்கிட்டு வாங்கோ, மாலை மாத்தி கேக் வெட்டிட்டு.
கூடி வந்து சூடும் வேளை இன்று. நிலவை போல மனைவி வந்தால் இரவும் வாழ்க பல்லாண்டு, கல்யாண வாழ்க்கை நூறாண்டு. வாழ்க பல்லாண்டு, கல்யாண வாழ்க்கை நூறாண்டு. உதயமாகும் புதிய ராகம், இசையில் யாவும் புனிதமாகும். இனிய வேளையிலே சந்தோஷ கவிதை கேட்குயிலே. இனிய வேளையிலே சந்தோஷ கவிதை கேட்குயிலே. வாழ்க பல்லாண்டு, கல்யாண வாழ்க்கை நூறாண்டு.
விண்ணுத்தட்டு விண்ணுத்தட்டு அளக்குது மேஜிக், கண்ணை கட்டி கண்ணை கட்டி கலக்குது மேஜிக், பொண்ணு ஒண்ணு பொண்ணு ஒண்ணு நினைப்பது மேஜிக், மேல கட்டி தாலி கட்டி இணைவது magic, love is magic, life is magic, magic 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 magic.
நிலவை போல மனைவி வந்தால் இரவும் கூட வெளிச்சமாகும். மலர்கள் போல மனது கொண்டால் கணவன் பெயரும் கவிதையாகும். காதலே வாழ்க்கையா தோழனும் தோழியா காலம் முழுதும் வாழ வேண்டும், காதல் உலகை ஆள வேண்டும்.
உங்களோட உறவுகள் தந்தது வெற்றிகரமாக நாங்கள் செய்து முடிச்சிருக்கோம். அவங்களுக்கு ஹாப்பியாக இருக்குது. உங்களோட ஃபீலிங் எப்படி இருக்குது?
எங்களுக்கு ஹாப்பியாக இருக்கு, நல்ல சந்தோஷமா இருக்கு. எதிர்பார்க்க இல்லை. ஆனால் உறவுகள் செய்கிறத எங்களுக்கு எங்களோட எல்லாத்துக்கும் கூட நிற்கிற எங்களோட உறவுகள் இப்போ இன்றைக்கும் இப்படி செய்ததுக்கு அவைகளுக்கு நாங்கள் நன்றியை சொல்லிக்கொள்கிறோம்.
நன்றி என்ன சொல்லோட நிப்பாட்ட இல்லாது. அது காணாது. அது சின்ன வார்த்தையா இருக்கும். இந்த உலகத்துக்கு இப்படி ஒரு எதிர்பார்க்க இல்லை.
எங்களோட கல்யாணம் நாங்கள் இப்படி செய்திருக்கிற மாதிரி இல்லை எங்களுக்கு.
எல்லாருக்கும் நன்றி, பெரிய பெரிய ஒரு நன்றி.
ஏன் அவ்வளோ தூரத்துல இருந்து எல்லாம் வந்தது வெதர் பிரச்சனை இருக்கு.
தூரத்துல இருந்து வந்த ஆக்கள், வரையலாம் முடியலாத ஆக்கள் எல்லாருக்குமே நன்றி. எப்பயுமே உங்களோட பிளஸிங்கோட
நாங்கள் எல்லாம் இருப்போம்.
சந்தோஷமா இருக்கணும் எல்லாரும்.
எல்லாருக்கும் நன்றி. அதுதான் நான் வேற வார்த்தைகள் சொல்லுறதுக்கு ஒன்றுமில்லை.
Yeah.
எப்பயுமே இப்படியே நாங்கள் சேர்ந்து வாழணும். எல்லாருமே நன்றி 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 நன்றி.
இப்போ அவருடைய ஃப்ரெண்டு அவசரமாக தான் வெளியில் போகணுமென்று சொல்லிட்டு போயிட்டார். இப்போ மற்ற உறவுகள் நிற்கணும், அவையண்ட ஃபீலிங்கையும் கேட்டு பார்ப்போம் நாங்கள். இப்போ உங்களோட மருமகனுக்கு நீங்கள் செய்ததுக்கு நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
நான் எங்கட பழைய நினைவெல்லாம் இருக்குது, சந்தோஷமா இருக்கு. மருமகன் மகளுக்கு எல்லாருக்கும் சந்தோஷம். நீடூழி வாழ வாழ்த்துகிறோம். ஓகே ஓகே, சந்தோஷம்.
இப்போ உங்களோட பிராமகளுக்கு நீங்கள் செய்தது, பிராமகளுக்கும் மகனுக்கும் செய்ததை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
ஓ, நிச்சயமா. என்னென்னால் இப்படி ஒரு சர்ப்ரைஸ் இப்படி செய்யக்கல. என்னுடைய பேத்தி வந்து கால் பண்ணி சொன்னா, அப்பப்பா நீங்கள் அந்த இடத்துல நிற்க இயலுமான்னு சொல்லி கேட்டால், நான் நிச்சயமாக வெளியே ஒதுக்கி விட்டுட்டு வந்து நான் மிகவும் சந்தோஷமாக இருக்கிறேன். என்றால் இப்போ உறவுகளுக்குள்ள உறவுகளை நாங்கள் காண்றது சரியான கஷ்டம், அரிது. இப்படியான நிகழ்வுகள்லாம் காண்றோம். அதுவும் இப்படி ஒரு சர்ப்ரைஸாக நீங்கள் செய்கிறது மிகவும் ஒரு சிறப்பாக இருக்குது. உங்களுக்கு ஸ்பெஷலாக thanks பண்ணலாம். எங்களுக்கு மிகவும் சந்தோஷம் வந்ததில். நன்றி.
மகனுக்கும் மகளுக்கும் இப்படி நாங்கள் செய்ததை பற்றி நீங்கள் எங்கள் மூலம் தொடர்பு கொண்டிருக்கீங்க.
செய்து கொண்டிருந்த நாங்கள்.
உங்களோட ஃபீலிங் எப்படி இருக்கு?
மிக மிக நல்லா நல்லா இருக்கு. மிக இப்போ உண்மையாக இவங்க இப்போ புதுசாக ஸ்டார்ட் பண்ண மாதிரி தெரியல, அவ்வளவு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள மாதிரி மிக திறமாக செய்கிறாங்க. இதுக்கு முதல் மிக ஒரு பர்த்டே வீடியோ பார்த்தேன், மிக திறமையாக இருந்தது, நல்லா செய்யணும். இன்னும் மிகவும் நல்லா செய்யணும் எங்களோட ஆசீர்வாதம். அது இப்போ இந்த ரூபன் குட்டியாளுக்கெல்லாம் செய்தது மிக சந்தோஷமா இருக்குது. நல்ல நல்ல மாதிரி இருக்குது. நல்லா இன்னும் நிறைய செய்யணும். வாழ்த்துக்கள்.
ஓகே, நன்றி.
காலம் முழுதும் வாழ வேண்டும், காதல் உலகை ஆள வேண்டும். வாழ்க பல்லாண்டு, கல்யாண வாழ்க்கை நூறாண்டு. காதல் செய்த நொடியெல்லாம் கணவன் மனைவி ஆவதில்லை. கணவன் மனைவி ஆன பின்னும் காதல் செய்தால் தோல்வி இல்லை.
இதுவரை காலமும் தாயகத்தில் மட்டும் செய்து கொண்டிருந்த நாங்கள் இப்போ கனடாவிலேயும் சிங்கப்பூர்லேயும் ஸ்டார்ட் பண்ணி இருக்கின்றோம். ஏனெண்டா இப்போ இது எங்களுக்கு ஒரு புதுவிதமான அனுபவமாக இருக்குது. எல்லா உறவுகளும் சேர்ந்து அவங்கண்ட ஃபேமிலி எல்லாரும் மெம்பராக எல்லாரும் வந்து சேர்ந்து அவங்களோட ஸ்ரீலங்காவில் இருக்கிற அவங்களோட அம்மா அப்பா சகோதரங்கள் எல்லாரும் சேர்ந்து எங்களுக்கு சொல்லியிருக்காங்க. இது கல்யாண வீடு மாதிரி எங்களுக்கு செய்து போட்டோ அனுப்ப சொல்லியிருக்காங்க. எங்களுக்கும் ஒரு வித்தியாசமான அனுபவம். இப்படியான அனுபவங்கள் எங்களுக்கும் வரணும்னு சொன்னால், உங்களுக்கும் உங்களுடைய உறவுகளுக்கு இன்ப அதிர்ச்சி கொடுக்கணும்னு சொன்னால், எங்கே என்றாலும் உலக நாடுகள் எங்கே என்றாலும் சொன்னால் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணி இருக்கின்றோம். உங்களுக்கும் உறவுகளுக்கு இன்ப அதிர்ச்சி கொடுக்கணும்டா தொடர்பு கொள்ள வேண்டியது SS surprise delivery.